அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். இன்றைக்கி நம்மளோட பயணம் பார்த்திங்கன்னா ஶ்ரீ சாய்பாபா குருகுலம். இங்கே வந்து ஏழை மாணவர்களுக்கு வந்து இலவச கல்வி வந்து ஒரு அம்மா கொடுத்துட்ருக்காங்க. அவங்களோட நேர்காணலை வந்து நான் எடுக்கலான்னு வந்திருக்கேன். இப்போ பார்க்கலாங்க. நல்லது.
சுமார் நாற்பது வருஷமாக அந்த ஃப்ரீ டியூஷன் நான் சொல்லி கொடுத்துரும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஆன்மீக கல்வி கற்றுக் கொடுத்தேன். எப்படி யாருடைய மூலியமாக கற்றுக் கொடுத்தா, சத்யசாய்பாபா ஆர்கனைசேஷனில் பால விகாஸ்னு ஒரு ஒரு இது இருக்குது. அதாவது குழந்தைகளுடைய ம மலர்ச்சி, அவங்களுடைய எதிர்காலம், இந்திய நாட்டினுடைய பாரத நாட்டினுடைய எதிர்காலம் அது வேணும்னா வே எதிர்காலம் நல்லா இருக்கணும், பாரத நாடு நல்லா இருக்கணும், உலகமெல்லாம் நல்லா இருக்கணும்னா ஆன்மீகத்தை வளர்க்கணும், ஆன்மீகத்தை வளர்க்கணும்னு சத்யசாய்பாபா சொல்லுவார். அதன் அவருடைய ஒரு உப அவருடைய உபதேசத்தினாலையும் அந்த அவர் கொடுத்த அந்த சிலபஸ்லையும் வச்சு நாங்கள் ஆன்மீக தொண்டு செய்வோம். எந்த எங்கள் ஏரியாவில் எந்த குழந்தைகள் கேட்டாங்கன்னா நிறைய ஸ்லோகம் சொல்லுவாங்க, நிறைய மந்திரம், எல்லாரும் பஜனை பண்ணுவாங்க. ஏரியா ஜனங்களே பஜனை பண்ணுவாங்க. எல்லாருமே மாற்றியாச்சு. எல்லாரும் எப்போவுமே பஜனை நடக்குவாங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமை பஜனை நடக்கும், ஒவ்வொரு திங்கக்கிழமை பஜனை நடக்கும். ஒவ்வொரு வருஷமும் சம்மர் கோர்ஸுன்னு ஒரு பத்து நாள் சம்மர் கோர்ஸ் நடத்துவோம். அந்த குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அந்த ஆன்மீக கல்வி கற்றுக் கொடுப்போம். ஆன்மீக கல்வி, ஆன்மீக கல்வி, ஆன்மீக கல்வி தான். அதோடு இல்லாத பெருமாள் கோயிலுக்கு போய் திருப்பாவை சேவிப்போம். இந்த மார்கழி முப்பதும் திருப்பாவை சேவிக்கிற வேலை தான். ஒருத்தர் குறைஞ்சபட்சம் நூறு பேர் வருவாங்க. திருப்பாவை சேவிப்போம். எல்லோரும் கும்பலாக உட்காந்து திருப்பாவை சேவிப்போம். நோன்பு நோத்து கடைசி நாள் கல்யாணம் பண்ணுவான். ஆண்டாளுக்கு பெருமாள் கல்யாணம் பண்ணுவான். அந்த நூறு நாள் அந்த முப்பது நாள் வந்த குழந்தைகளுக்கெல்லாம் பரிசு கொடுப்போம். பரிசு கொடுத்து அந்த குழந்தைகளை ஊக்குவிப்போம். ஏரியாவில் ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கூட்டின்னு வருவோம். கூட்டின்னு வந்து அந்த அந்த ஆன்மீகத்தை வளர்க்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த ஆன்மீக தொண்டு தான் நாங்கள் செஞ்சுன்னு இருக்கோம். பகவான் ஆசைப்பட்ட, சத்யசாய்பாபா ஆசைப்பட்ட ஆன்மீக தொண்டில் ஒரு குறையும் இல்லாத எப்பப்போ எங்களால் என்னென்ன பண்ண முடியும் எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சுன்னு இருக்கோம். சாய்ராம்.
சாய்ராம் சொல்ல சொல்லுங்கம்மா பசங்களை. ஓகே.